அதாவது மாத்திரை எல்லாம் தலைவலி மாத்திரை, இப்போ எப்படி நம்ம வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அந்த காய்ச்சல் வந்ததுன்னா ஆங்கில மருந்து மாத்திரைகளை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். தாழ்வு மனப்பான்மை எப்போ ஏற்படும் அப்படின்னா, நாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, நம்முடைய உணர்வுகளை நம்மளால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளால் நம்மளை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கும்போது தான் தாழ்வு மனப்பான்மை. ஏன் கட்டுப்படுத்த முடியல? நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ உத்தரவுகள் வந்து நரம்புகள் வழியாக தான் போகும். அப்போ நரம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமது உத்தரவுகள், நாம் நம்மளை கட்டுப்படுத்தணும் நினைக்கிற அந்த நினப்பு வந்து அங்கே வந்து சரியாக வேலை செய்யும். நீங்கள் ஆங்கில மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நரம்புகளை கடுமையாக பாதிக்கும். அதனால் வந்து நரம்புகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படும் போது, ஆங்கில மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது நரம்புகள் பாதிக்கப்படும் போது நம்மளையே நாம் கட்டுப்படுத்துறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக அங்கே நடக்காது. அப்போது வந்து நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளே நம்மளால் கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை. ஒவ்வொரு விஷயமும் எப்படி மனதில் ஏற்படுகிற பாதிப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் என்ன நினைக்கிறோம், வெறும் உடம்பை பற்றி தான் சிந்திக்கிறோம். உடம்பு தான் வந்து உடம்பு மனசுங்கிறது என்னென்னா இந்த உடம்புல என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஊடகம்தான். ஒரு ஊடகம்தான், ஒரு வீடியோ மூலமாக இந்த உடம்புக்குள்ளே என்ன நடக்குது, உங்கள் உடம்புக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு திரை தான் வந்து அந்த மனசுங்கிறது. மனசு வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே என்ன நடக்குது அது தெரிஞ்சுக்கலாம். அப்போ மாத்திரை போடும்போது இந்த உடம்புக்குள்ளே என்ன மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த மனசு வழியாக தெரிஞ்சுக்கலாம். மாத்திரை இப்போ ஒவ்வொரு மனசு வழியாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து தலைவலி மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை, அப்புறம் வந்து ரெகுலராக நான் சுகருக்கு டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் மாத்திரைகளை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நீங்கள் ஒரு லட்சியத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு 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 நெருப்பு மாதிரி இருக்கணும். நமக்கு ஒரு நெருப்பு மாதிரி நம்மளே நாம் ஒரு ஹீரோ மாதிரி, ஒரு பெண்களாக இருந்தால் தன்னை ஒரு கதாநாயகி மாதிரி, ஒரு ஆணாக இருந்தால் தன்னை ஒரு கதாநாயகன் மாதிரி, ஒரு அப்படி ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். அதான் லட்சியங்கிறது வந்து, லட்சியவாதிங்கிறது வந்து அவங்களுக்கு அப்படிப்பட்ட உணர்வு இருக்கும். அப்போ அந்த உணர்வு நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஆங்கில மாத்திரைகளெல்லாம் நம்பும்போது, ஆங்கில மாத்திரைகளெல்லாம் போடும்போது, மருந்து மாத்திரைகள் போடும்போது நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு உங்களுக்கு உங்களை பற்றி அப்படி ஒரு நினப்பு வராது. அதனால் வந்து என்றைக்குமே வந்து மருந்து மூலமாக வந்து நீங்கள் என்றைக்குமே தீர்வை தேடாதீங்க. ஆங்கிலம், குறிப்பாக ஆங்கில மருந்து மாத்திரை, அதுபோல் ஹோமியோபதி அல்லது எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் மூலமாக நமது உடலுக்கு தீர்வு தேடக்கூடாது. ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன், உணவுலே நம்ம உணவுலே அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கணும். தவறான உணவுகளை சாப்பிடக்கூடாது. உடம்புல நோய் ஏன் வருதுன்னா தவறான உணவுகளை சாப்பிட்டதுனால தான். எப்படி மாடு புல்லை தான் திங்கணும், அது மாமிசம் சாப்பிட்டதுன்னா அது தவறான உணவு, கண்டிப்பாக அதனால் அதுக்கு பக்க விளைவு கண்டிப்பாக ஏற்படும்.
அதுபோல் சிங்கம், புலி, கரடின்னா அது மாமிசம்தான் சாப்பிட்ணும். கரடி அப்படின்றதுல சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் அது வந்து பழங்களையோ காய்கறிகளையோ புல்லையோ சாப்பிட்டதுன்னா கண்டிப்பாக அதோட உடம்புல பாதிப்பு வரும். அதுபோல் மனிதர்களுக்கு அவங்க அவங்க என்ன உணவு சாப்பிடணும்னு இயற்கை என்ன விதிச்சிருக்கு அதை தெரிஞ்சுக்கணும். மனிதர்கள் என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை அனுமதித்த உணவுகளை சாப்பிடணும். அப்போ மனிதர்கள் என்ன உணவு சாப்பிடணும்? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதைத்தான் சாப்பிடணும். மற்றபடி மாமிசம் சாப்பிடக்கூடாது. மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் தேனீக்களுக்கான உணவு, மாட்டுப்பால் கன்றுக்குட்டிக்கான உணவு, பால் வந்து தாய்ப்பால் மட்டும் தான் குடிக்கணும், தாய்கிட்ட இருந்து மட்டும் தான் குடிக்கணும். ஒரு 6 வருஷம் கண்டிப்பாக குடிக்கணும். இப்படி உணவுக்குன்னு சில உணவுக்கெல்லாம் விதி, நாமெல்லாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்படி முரணாக சாப்பிடும்போது நமக்கு நோய்கள் வருது. முரணான உணவு. ஏன்னா மாமிசங்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ உனக்கு ஒரு ஆட்டு பச்சையாக சாப்பிடுவியா? ஒரு சிங்கம், புலி, கரடி, சிங்கம், புலி, சிறுத்தைலாம் பச்சையாக சாப்பிடுது. ஒரு நாள் பச்சையாக சாப்பிட முடியுமா? ஒரு மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியாது. நம்மலாம் உணவை அரைத்து தான் விழுங்குவோம். தாவர உண்ணிகள்லாம் உணவை அரைக்கும், பக்கவாட்டில் அரைத்து பக்கவாட்டில் தாடை வந்து அசையும். ஆனால் ஒரு சிங்கம், புலி, இது சிறுத்தைகளுக்கெல்லாம் பக்கவாட்டில், நாய்க்கெல்லாம் பாருங்கள், அந்த தாடை பக்கவாட்டில் அசையாது, அரைக்காது, உணவை அரைக்காது. அவை விழுங்க தான் செய்யும், கடித்து துண்டு துண்டுகளாக உணவை விழுங்க தான் செய்யும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு பச்சையாக மாமிசத்தை சாப்பிட முடியாது, அருவருப்பாக இருக்கும். ஒரு மீனாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையான மக்களுக்கு, யாரோ ஒருத்தர் சாப்பிட்றாங்களே அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவார், பெரும்பான்மையான மக்களுக்கு நான் சொல்கிறேன். அது மாதிரி அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆட்டை நம்மளால் கொல்ல முடியுமா? முடியாது. பல்லால் கடித்து. அப்போ நம்ம வந்து ஒரு மாமிசம் சாப்பிட்ணுன்னா அதுக்கு நமக்கு கருவிகள்லாம் தேவை. இதெல்லாம் செயற்கையானது. அதனால் இதுலேருந்தே நம்ம தாவர உண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். அதனால் முரணான உணவுகளை சாப்பிட்டாலே நோய்கள் வருவதை முற்றிலும் தடுத்து விடலாம். மருந்துங்கிறதே நமக்கு தேவையில்லை. தப்பான உணவை சாப்பிட்றதுனால தான் இந்த உப்பு போட்டு சாப்பிட்றது, அதுபோல் அரிசி உணவுகள், இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமாக ஊக்க மருந்து. இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமை இந்த இயந்திர மனித வாழ்க்கைக்கு தேவைப்பட்டுச்சு. அவன் அந்த மாதிரி வன்முறை கலந்த ஒரு வாழ்க்கை வாழும்போது, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படும் போது பல பேரை அடிமைப்படுத்தணும். அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தருகிற ஒரு ஊக்க மருந்து தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இந்த மாதிரி தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் உப்பு போட்டு சாப்பிட்றது, உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்படி தப்பான உணவு அப்படி சாப்பிட்றதுனால தான் நமக்கு நோய்கள் வந்தது. அப்போ அதை நிறுத்திட்டாலே போதும், உங்களுக்கு நோய்கள் வராது. உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. மருந்தை நம்பக்கூடாது. ஏன்னா அது இப்படி நரம்புகளை கடுமையாக பாதிக்கும். உங்களுக்கு உணவு மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். மருந்தை நம்பும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு உணவு மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். உணவுலே தீர்வு இருக்குது.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மருந்தை நம்புறீங்கன்னா உங்களுக்கு உணவில் கட்டுப்பாடும் இல்லாமல் போயிடும். ஏன்னா உணவில் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, சர்க்கரை நோய் குலாப் ஜாம் சாப்பிடுங்க, விரும்பினா சாப்பிடுங்க, எங்கே மாத்திரையை போட்டுக்கோங்க, ஒரு சுகர் மாத்திரையை போட்டுக்கோ, என்ன வேணாலும் சாப்பிடுவாங்க. அது குலாப் ஜாம் சாப்பிடுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, ராத்திரி ஆனால் ஒரு மாத்திரை போட்டுப்பாங்க. அப்போ மாத்திரைங்கிறது உங்களை உணவுகளை கட்டுப்பாடு இல்லாமல் செய்துவிடும். மாத்திரையே சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது தான் உணவில் நம்ம கட்டுப்பாடாக இருந்தே ஆகணும். அதுக்கு நோயும் குணமாகி ஆகணும், நோயும் வரக்கூடாது. அல்லது நம்மக்கிட்ட ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோயை நம்ம வந்து சரி பண்ணி ஆகணும். மாத்திரையும் நம்பக்கூடாது அப்படின்னா நீங்கள் உணவில் கட்டுப்பாடாக இருந்து தான் ஆகணும். அதே சமயத்தில் நீங்கள் மாத்திரையை நம்புனீங்கன்னா அதான் மாத்திரை இருக்குதுல்ல, அப்புறம் நாம் எதுக்கு உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் கண்டதையும் சாப்பிடுவீங்க. அதனால தான் வந்து ஒரு கட்டுப்பாடை இழக்க செய்துவிடும். நீங்கள் மருந்து மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் செய்துவிடும். உங்களால் உணவில் கட்டுப்பாடுகளை இல்லாமல் செய்துவிடும். நீங்கள் ஒரு கட்டுப்பாடான ஒரு மனிதராக வாழவே முடியாது. அப்போ தான் நமக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களுக்கு வந்து எதனால் வருது? என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல, நான் நினச்சதை செய்ய முடியல, அப்போ அதுதான் வந்து தாழ்வு மனப்பான்மை காரணம். ஒருத்தர் நினச்சதை செய்கிறார், நான் நினச்சதை செய்கிறேன் அப்படின்னா, நான் திட்டமிட்ட மாதிரி நான் என்ன நினைப்பேனோ அதை நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது அவருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அவர் தாழ்வு மனப்பான்மை இருக்குது. தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்க, நான் என்னால் நினச்ச எதுவுமே செய்ய, என் கண்ட்ரோல்லே நான் இல்லை, எதை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் நான் செய்கிறேன், இதுதான் தாழ்வு. அதுக்கு அப்போது அந்த மருந்து மீது நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது. அது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். நமக்கு கட்டுப்பாடுகள் இல்லாமல் போயிடும். கட்டுப்பாடு உடையவராக ஒருத்தர் வாழ முடியும். மருந்து மீதாக நாம் வைக்கிற நம்பிக்கை. இன்றைக்கி ஏன் வந்து நிறைய பேர் தப்பான உணவுகளெல்லாம் சாப்பிட்றாங்க, கண்டதையும் சாப்பிட்றாங்க. நோய் வந்தால் மருத்துவம் இருக்குது, ஏன் வேகமாக பைக்கில் போகிறாங்க, வேகமாக வாகனங்களில் போகிறாங்க? ஆக்சிடெண்ட் ஆனால் மருத்துவர் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு வந்து கை கால் எலும்பு முறிஞ்சாலும் ஒட்ட வச்சுருவாங்க. இந்த மருத்துவத்தின் மீது நமக்கு நிற்கிற நம்பிக்கை இருக்குது பாருங்கள், அது கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு காரணமாக இருக்குது. இன்றைக்கி மனிதர்கள் ஏன் அவ்வளோ சாகசம் பண்ணுறானுங்க? பைக்கில் சாகசம் பண்ணுறான், மலைகளில் ஏறுறான், பல்ட்டி அடிக்கிறான். ஏன் பண்ணுறான்? மருத்துவத்தின் மீது அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை. மருத்துவர்கள் நம்மை சரி செய்து விடுவார்கள். மருத்துவர்களும் அதுதான் கொடுக்கும், நாங்கள் இருக்கிறோம், நீ என்ன வேணாலும் பண்ணு, வேகமாக வாகனங்களை ஓட்டு, விபத்தை ஏற்படுத்தி, உன் உடம்பு எங்கே ஒரு நீ சீக்கிரமாக கொண்டு வந்துட்டேன்னா உன்னை ஒட்ட வச்சுருவோம், ஒட்ட வச்சு தச்சு எப்படியாவது உன்னை காப்பாற்றிடுவோம். அந்த தைரியத்தில் தான் இவ்வளோ வேலைகளையும் பார்த்துட்ருக்காங்க. சாகசங்களை மனுஷங்க செஞ்சிட்ருக்காங்க. ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் மனிதர்கள் வாழ்கிறதுக்கு, கட்டுப்பாடற்ற உணவுகளை சாப்பிடுவதற்கு, மதுபானங்களை சிகரெட்டெல்லாம் பிடிக்கிறதுக்கு, சிகரெட் நல்லா பிடிக்கிறாங்க. அப்புறம் ஏதாவது உடம்புல பிரச்சனைன்னா, கேன்சர் அப்படி அது மாதிரி ஏதாவது பிரச்சனைன்னா, டாக்டர் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு போகிறார். அப்போ டாக்டர் இருக்கார், நமக்கு கவலையே இல்லை, நம்ம பாட்டுக்கு சிகரெட் பிடிக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடியது தான் இந்த மருந்து மாத்திரைகள். அதனால் மருந்து மாத்திரைகள் ஹோமியோபதியாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, நாட்டு மருந்தாக இருந்தாலும் சரி, மருந்துகளை நம்பாதீங்க. அந்த நம்பிக்கை நாட்டு மருந்தும் உனக்கு அது மேலேயும் நீங்கள் நம்பிக்கை வச்சு என்ன பண்ணுவீங்க? கண்டதையும் சாப்பிடுவீங்க. அது என்னென்னா, இப்போ வந்து கண்டதையும் சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு செரிமான குறைபாடு வருமா? ஏதாவது நிலாவரை பொடியை சாப்பிட்றலாம், கடுக்கா பொடியை சாப்பிட்றலாம், நல்லா பிரச்சனை எனக்கு சூப்பராகிடும் அப்படின்னு கண்ட உணவுகளையும் சாப்பிடுவீங்க. அதனால் மருந்து மீது, அதனால் நாட்டு மருந்து மட்டும் வசதி, மற்ற மருந்தெல்லாம் கீழே அப்படி சொல்லலை. எல்லா மருந்துமே மருந்து மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது. உணவுலே மருந்து இருக்குது. உணவுங்கிறது வேறு, மருந்துங்கிறது வேறு கிடையாது. உணவுலே நமக்கு எல்லா மருந்துமே இருக்குது. மருந்து மருத்துவத்தன்மை தான், நல்லது செய்கிற உணவு தானே அது. அப்போ அது மருந்து அதில் அதுக்குள்ளே இருக்குதுல்ல. மருந்து வேறு உணவு வேறு கிடையாது. இவங்க அப்படி தான். இவ உணவுனா உணவுக்குள்ளே மருந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, மருந்துன்னு சொல்கிறாங்களே, இப்போ ஒரு மருந்து, இப்போ கடுக்கா பொடி அல்லது நிலாவரை சூரணம் அல்லது ஒரு தலைவலி மாத்திரை, அனாசின் டேப்லெட்டு, இதுக்கும் உணவுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நீங்கள் ஒரு கேரட் சாப்பிட்றீங்க, அதுக்குள்ளே மருத்துவத்தன்மை இருக்குது. ஒரு கேரட் சாப்பிட்றீங்க, அதுக்குள்ளே மருத்துவத்தன்மை இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை ஒரு உணவாக சாப்பிட முடியும், வயிறு நிறையும். உணவாக நினச்சி நான் சுவைச்சு சாப்பிட முடியும். ஆனால் ஒரு மருந்து மாத்திரையை நீங்கள் ஒரு மாத்திரையை வந்து தலைவலி மாத்திரையை சுவைச்சு சாப்பிட முடியுமா? முடியாது. வயிற்றை நிரப்புறதுக்காக சாப்பிட முடியுமா? முடியாது. ஒரு திராட்சை பழம் சாப்பிட்டா அதுக்குள்ளே ஒரு மருத்துவத்தன்மை இருக்குது. நல்லா சாப்பிட்டா நல்ல செரிமானம்லாம் சரியாகும். அதே இது மருந்துலேயும் இருக்குது. நல்ல செரிமானம் ஆகிறதுக்கு சில மாத்திரை இருக்குது. டல்கோஃப்ளெக்ஸ்லாம் இருக்குது, நிலாவரை சொன்னால் கடுக்காப்பொடியெலாம் இருக்குது. ஒரு கடுக்காப்பொடியை நீங்கள் வந்து உணவு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியுமா? வயிறு நிறையுமா? வயிறு அப்படிலாம் முடியாதுல்ல. அதனால் உணவில் தான் நீங்கள் தீர்வை தேடணும். அது வயிற்றையும் நிரப்பும், உங்களுக்கு உடம்புல இருக்கிற நோயையும் குணப்படுத்தும். அந்த மாதிரி நம்ம வந்து என்றைக்குமே வந்து மருந்தை நம்பாதீங்க. உங்களுக்கு சாதிக்கணுங்கிற நினைப்பே இல்லாமல் போயிடும். மண் மாதிரி மக்கு மாதிரி இருப்பீங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நீங்கள் ரெகுலராக வந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டீங்கன்னா, இப்போ மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி வாழ்வது? உணவில் நான் இப்போ என்னுடைய வீடியோக்கெல்லாம் கவனிங்க. இப்போ நான் வந்து ஒரு உணவு முறை சொல்கிறேன். அந்த உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. அந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு தவிர்க்க வேண்டிய உணவுகளையும் சொல்கிறேன். அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறது நெருப்பு மாதிரி எரியும் மனசுக்குள்ளே. நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்களை ஒரு கதாநாயகனாக நினைப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு திரைப்படமாக உங்களுக்கு தெரியும். ஒரு திரைப்படத்தில் நீங்கள் ஒரு கதாநாயகன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பெண்ணாக இருந்தால் உங்களை நீங்கள் ஒரு கதாநாயகியாக நினைப்பீங்க. அப்படி நினைப்பதற்கு காரணமான உணவுகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டும் தான் சாப்பிடணும். இது சாப்பிடக்கூடாத உணவு சொல்கிறேன். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் தேன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மீன்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடிய உணவுகளில் நான் ஒன்றும் சேர்க்காம விட்டேன். காளான் சாப்பிடலாம். இப்போதைக்கு இது தற்போதைய உலகில் நீங்கள் உப்பெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நீங்கள் காய்கறி பொரியல்லாம் சாப்பிடுங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. நான் சொல்கிற இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை சரியாயிடும். மருந்துகளை எடுத்துக்காதீங்க. மருந்துகளை எடுப்பதற்கு, அதுபோல் மருந்துகளை எடுப்பதற்கு காரணமான உணவுகளையும் எடுத்துக்கக்கூடாது. மருந்துகளை தவிர்த்துடணும் அப்படின்னா, அப்போ மருந்துகள் ஏன் எடுக்கிற? நோய் வர்றதுனால தான் எடுக்கிற. அப்போ நோய் வர்றதுக்கு என்ன காரணம்? நீ நோய் வரக்கூடிய உணவுகளை சாப்பிட்ற, அதனால தான். நோய் வரக்கூடிய உணவுகள் தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். இந்த இவ்வளோத்தையும் சாப்பிட்டா அவனுக்கு நோய் வரும். அதனால் வந்து மருந்து மீதான நம்பிக்கை, மருத்துவர்கள் மீதான நம்பிக்கை கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை மனப்பான்மையை நமக்கு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நம்மை கொண்டு சேர்க்கும்.